Hello everyone, welcome to Trichy namma veetu channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஓல்டு கேலண்டர், அதுக்கப்புறம் use and throw spoon வச்சு நம்ம சூப்பரான ரீயூஸ் ஐடியாஸ் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து கேலண்டரில் ஒரு தட்டு அளவுக்கு ரவுண்டு வந்து போட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரவுண்ட் பண்ணி எடுத்ததில் நம்ம வந்து சென்டராக ஹோல் போட்டு இதை ஹேங் பண்ணுறது போல் இதில் வந்து ஒரு த்ரெட்டு போட்டு வச்சுக்கலாம். செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த த்ரெட்டை வந்து நம்ம போட்டு வச்சிடலாம். என்னடா எப்பயுமே ஓல்டு கேலண்டர்லேயே செய்கிறேன்னு சொல்லிட்டு நினைக்க வேண்டாம். ஏன்னா இந்த கேலண்டரில் செய்யும் போது தான் கார்ட்போர்ட் வந்து வளையாமல் நல்ல ஸ்டிஃபாக இதே போலவே கடைசி வரைக்கும் இருக்கும். மற்ற அட்டையெல்லாம் செஞ்சுருந்தோம்னா வளைஞ்சிடும், இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி ஆகிடும். இதில் செய்யும் போது ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். இது மேலே வந்து ஒயிட் கலர் பேப்பர் வந்து போட்டு ஒட்டி எடுத்துக்கிறேன். மேல் பக்கம் அதுக்கப்புறம் வெளிப்பக்கம் ரெண்டு சைடும் வந்து ஒட்டி எடுத்துக்கிறேன். ஒட்டி எடுத்துட்டு இந்த சர்க்கிள் அளவுக்கு கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் ஒட்டி எடுத்துட்டு எக்ஸஸாக உள்ளதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட்டு இதுக்கு வந்து நம்ம முகம் பார்க்குற கண்ணாடி தேவைப்படும். இது போல் சென்டரில் இந்த கண்ணாடியை ஒட்டி எடுத்துக்கலாம். இது ஒட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா ஹார்ட் க்ளூ கன்னில் இருக்கக்கூடிய மெழுகு கம் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு நமக்கு ரவுண்ட் ஷேப்பில் தான் மிரர் தேவைப்படும். என்னோடது ஸ்கொயரில் இருக்கிறதுனால ஒரு பேப்பரில் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அந்த மீதி இருக்கக்கூடிய மிரரெல்லாம் மறைக்கிற அளவுக்கு நான் வந்து ஒட்டி எடுத்துக்கிறேன். இப்போ எக்ஸஸாக இருக்கக்கூடிய பேப்பரை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட ரவுண்ட் ஷேப்பில் மிரர் இருந்தால் தாராளமாக அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நான் பிளாஸ்டிக் ஸ்பூன்ஸ் வந்து எடுத்துக்கிறேன். இந்த ஸ்பூன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட்டில் 100 இருக்கும். இதோட ரேட் வந்து 25 ருபீஸ் இல்லைனா 20 ருபீஸ்க்கு தான் ரொம்ப கம்மியாக நமக்கு கிடைக்கும். இதை யூஸ் பண்ணி நம்ம சூப்பராக வந்து ரெடி பண்ண போகிறோம். இதை வந்து வீடியோவில் காட்டுறது போல் இது போல் வரிசையாக வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு 4 சைடும் ஒட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த இடையில இருக்கிற ஏரியா ஃபுல்லாக வந்து இந்த ஸ்பூன்ஸை நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பானிபூரி கடையிலலாம் நம்ம பானிபூரி சாப்பிடும் போது இந்த ஸ்பூன்ஸை சம்டைம்ஸ் கொடுப்பாங்க. அந்த மாதிரி உள்ள ஸ்பூன் தான். இதை வந்து இது போல் இடையில இடையில வந்து போட்டு கொடுத்துக்கலாம். இது போல் போட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னும் இடையிலையும் நெருக்கமாக இந்த ஸ்பூன்ஸை நான் வந்து ஒட்டி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், சூப்பரான வந்து டெக்கரேட்டிவ் ஐடியா நமக்கு ரெடியாக போகுது. நெக்ஸ்ட்டு வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பூன்ஸை இது போல் பாதியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டிக்கு தனியாக, அந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறது தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு அதை வந்து நம்ம இதில் ஒட்டி கொடுக்க போகிறோம். இப்போ ஸ்டிக் மட்டும் கட் பண்ணோம் இல்லையா, அதை வந்து இது போல் ஸ்பூன்ஸோட இடையில ஒட்டி கொடுத்துக்கலாம். இந்த க்ளூ போட்டு ஒட்டும் போது ரொம்பவே பர்மனெண்ட்டாக ஸ்ட்ராங்காக இருக்கும். மெல்லிசாக உள்ளது மேல் பக்கமும் கொஞ்சம் மொத்தமாக உள்ளது கீழ்ப்பக்கமும் இருக்கிறது போல் இந்த இடையில ஃபுல்லாக வந்து நம்ம ஒட்டி கொடுத்துக்கலாம்.
ஃபுல்லாக ஒட்டிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
பாருங்கள், ஃபுல்லாக வந்து ஒட்டி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கட் பண்ண மீதி இருக்கு இல்லையா, ரவுண்டாக இருக்கக்கூடிய ஷேப்பு, இதை வந்து மிரருக்கு பக்கத்துலேயே இது போல் கவிழ்த்து வச்சு வரிசையாக வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். மிரரை சுற்றி வந்து ஒட்டி கொடுத்துக்கலாம். நல்ல ஒரு பூவோட இதழ் போல் இருக்கும். பாருங்கள், இப்போ ஃபுல்லாக வந்து ஒட்டி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பிங்க் கலரில் இருக்கக்கூடிய நெயில் பாலிஷ் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் கலர் எது வேணாலும் வந்து பண்ணிக்கலாம். பெயிண்ட் இருந்தால் தாராளமாக வந்து பண்ணிக்கலாம். நான் வந்து பிங்க்லேயே டார்க் பிங்க் நெயில் பாலிஷ் எடுத்து இது ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்க போகிறேன். இந்த கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பர்மனெண்ட்டாகவே இருக்கும், எதுவும் வந்து உங்களுக்கு போயிடாது. இந்த கலரை வந்து ஃபுல்லாக வந்து எல்லா டிசைன்லேயுமே நான் வந்து போட்டு கொடுத்துக்க போகிறேன். முக்கியமாக அந்த மிரரை சுற்றி இருக்கக்கூடிய இதழ் போல் இருக்கக்கூடிய டிசைன், அதுக்கப்புறம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய அந்த ஸ்பூன்ஸ் ஃபுல்லாகவே வந்து இந்த கலரை வந்து நான் கொடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு ஒயிட் கலர் வந்து பிடிச்சிருந்ததுன்னா ஒயிட் கலர் வந்து நீங்கள் அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட வால் வந்து கலராக இருந்ததுன்னா ஒயிட்டாக யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப எடுப்பாக இருக்கும். வால் வந்து ஒயிட்டாக இருந்தால் இது போல் கலர் பண்ணி நீங்கள் வந்து ஹேங் பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கலர் பண்ணி முடிச்சுட்டு நான் காமிக்கிறேன். பாருங்கள், ஃபுல்லாக வந்து கலர் பண்ணியாச்சு. இதில் வந்து நான் light pink colour nail polish வந்து எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம அங்கங்கே கோட் பண்ணிக்கலாம். பார்டரில், அதுக்கப்புறம் மிரரை சுற்றி இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஏரியாவில் நம்ம வந்து அங்கங்கே கோட் பண்ணிக்கலாம். ஒரே கலராக இல்லாமல் லைட் அப்புறம் டார்க் பிங்க் இருந்தால் ரொம்பவே பார்க்குறதுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். கலர் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாருங்கள், கொஞ்சம் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். டார்க் பிங்க் அப்புறம் லைட் பிங்க்கு, அங்கங்கே வந்து லைட் பிங்க்கும் வந்து நான் கொடுத்துருக்கேன். இப்போ சூப்பரான பியூட்டிஃபுல்லான மிரர் வால் ஹேங்கிங் ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மிரர் பக்கத்துலேயே கிட்டத்தில் சின்ன சின்ன கேப் இருக்கு இல்லையா, இந்த கேப்பில் நான் கலர் கலராக இருக்கக்கூடிய தெர்மாக்கோல் பால்ஸை வந்து ஒட்டி கொடுத்துக்கிறேன். டெக்கரேஷன் பொறுத்த வரைக்கும் நம்மளோட விருப்பம் தான். என்ன பொருள் நம்மக்கிட்ட வீட்டில் இருக்கோ அதை யூஸ் பண்ணி நம்ம வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக வந்து அந்த ரவுண்டில் ஒட்டி கொடுத்துக்கலாம். ஃபுல்லாக வந்து அந்த சர்க்கிள் ஃபுல்லாக ஒட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், பியூட்டிஃபுல்லான மிரர் வால் ஹேங்கிங் ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான டெக்கரேஷன் ஐடியா இது. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.